தகுதியான ஆட்கள் இருந்தாலும் அது வந்து சமூகத்துல இல்லாமல் பண்ணிட்டு தகுதியற்ற நபர்களை இந்த திராவிடம் கொண்டு வந்து மேல உச்சாணி கொம்புல வச்சுட்டு அவர் தான் அறிஞர், அவங்க தான் பேரறிஞர்ன்ற மாதிரிலாம் காட்டிட்டு இருக்க இந்த போக்கு இனியும் நீடிக்க கூடாது என்பதற்காகத்தான் உங்களை போன்றவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள்னு நம்ம ராவணா மூலமா காட்டுறோம். இப்ப முக்கியமா ஒரு விஷயம் பேசு பொருளான ஒரு அரசியல், அது விளையாட்டுக்காகத்தான் தொடங்கப்பட்டது.
நிச்சயம்.
இந்த கூமாபட்டி வாங்க அப்படின்னு அந்த ஒரு தம்பி பேசி போட்டிருந்த அந்த அந்த ஒரு சின்ன ரீல்ஸ் வந்து எவ்வளவு பரபரப்பாக பேசப்பட்டது. அதை ஒட்டி தமிழ் தேசியத்துல ஒரு ஆதரவு நிலைப்பாடு திராவிட தரப்புல, இன்னும் அரசு தரப்புல உடனடியாக ஒரு மறுப்பு வந்திருந்தது. அந்த மாதிரி யாரும் வந்துடாதீங்க, இங்க அடிப்படை வசதிகள் கூட இல்லை, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இப்படிலாம் வந்துடாதீங்கன்னு ஒரு பக்கம் அவங்க பரபரப்பா பேசுனது இருக்குது. மீறி நிறைய மக்கள் அங்க போயிட்டு இருக்கிறது, ரெகுலரா போயிட்டு இருந்தது. அப்புறம் வனத்துறை மொத்தமா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இந்த மாதிரி தடையை சொல்லிடுச்சு, அந்த இடத்துக்கு யாரும் வராதீங்கன்றது. இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இதுல ஒரு ஆய்வா மேற்கொள்ற நபர், நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அரசியல் ஆய்வுல நீங்க முன்னணியில இருக்கிறீங்க, இது எப்படி நீங்க பாக்குறீங்க இதை?
அ அது ரெண்டு விஷயமா ரெண்டு விதமா நான் அத பார்க்குறேங்க. ஒண்ணு நீங்க சொல்ற மாரி நான் கத்துக்கிட்ட அ ஆய்வு செஞ்ச விஷயங்கள் தேசியவாதம் தொடர்பான ஒண்ணாவும், அ நானும் ஒரு கூமாபட்டி இளைஞனுங்கிற ஒரு அந்த அந்த மண் சார்ந்த அ ப பாச பிணைப்புகள் அந்த இதெல்லாம் இருக்கிற அந்த மாரி ரெண்டு விதமா அத நான் பார்க்குறேன். முதல்ல வந்து அ ஆய்வு ரீதியா அத அப்ரோச் பண்ணோம்னா, இப்ப நேஷனலிசம்ங்கிறது ஒரு தனித்த நிலமும், அதுக்கு ஒரு எல்லையும், அதுக்கான தனித்த பண்பாடும், அ ஒரு மொழி, அ அதுக்கான அரசியல் இருக்கிறத தான் நம்ம தேசியம்ங்கிறோம். இப்ப இந்த கூமாப்பட்டின்னு அந்த தங்கபாண்டியன்கிற அந்த இளைஞர் பேசுறது அதே தான். அ அவனுக்கு ஒரு நிலம் இருக்கு. அங்கே ஒரு தனித்த பண்பாடு, அதுக்கான ஒரு அழகியல் இருக்கு. அத வந்து க அரசு மக்கள்லாம் கவனிக்காம இருக்காங்க. இந்த இப்போ நாகரிகம்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துக்கு போறது, பப்புக்கு போறது, ஒரு வக்கிரமான வேலைகளை செய்யறது தான் ஏதோ ஒரு கேளிக்கை, உல்லாசம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ட்ரெண்டை மாத்திட்டாங்கல்ல. ஆனா இயல்பா வந்து நிறைய முன்னேறிய சமூகங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த டெக்னாலஜி இல்லாத இடங்களுக்கு தான் மக்கள் பயணம் செய்வாங்க. நான் ரஷ்யாவில எல்லாம் பார்த்திருக்கேன். ரொம்ப அந்த சைபீரியன் காடுகளுக்குள்ள வந்து பெரிய லேக்குகள் இருக்கும். அங்கெல்லாம் போய் ஆளரவமே இருக்காது, தொடர்பே இருக்காது. அந்த மாதிரியான பகுதிகளுக்கு தான் மக்கள் போவாங்க. அது ஏன்னா நீங்க நல்ல கா அந்த அந்த இளைஞன் அதை தான் சொல்றான். அவன் ஒரு பாமரத்தனமா பேசினாலும் இந்த தண்ணிக்குன்னு ஒரு மகிமை இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு டிப்ரெஷன் இருந்தாலும் அதுல இருந்து வெளில வந்துடலாம். உங்களுக்கு வீட்டு பிரச்சனை, காதல் பிரச்சனை எது இருந்தாலும் நீங்க அதுல இருந்து வெளில வந்துடலாங்கிறதெல்லாம் அந்த அந்த மாதிரி தான் நான். ஏன்னா அந்த இந்த நிறையா அந்த வாயுக்கள், இந்த டெக்னாலஜி ஏற்படுத்தின பெரிய அழிவுகளை எல்லாம் கடந்து ஒரு ரம்மியமான ஒரு சூழல்ல இருக்கையில நான் ஒரு நியூரோ சயின்டிஸ்ட்ங்கிறதுனால அதை வந்து நம்ம எல்லாமே சோசியல் அனிமல்ஸ். நம்ம வந்து இயல்பா நம்ம ஒரு பல லட்சம் வருஷம் இந்த மாதிரியான சூழல்ல தான் வாழ்ந்திருக்கோம். நம்ம அதுக்குள்ள போகையில நம்மளை நம்மள்ட்ட இருக்கிற எல்லா மன பிரச்சனைகளையும் தாண்டி பிரெயின் அந்த டோப்பமினை செக்ரேட் பண்ணும், நல்ல ஒரு மகிழ்ச்சியா வச்சிருக்கோம்.